சொர்க்கத்துல ஒரு பெரிய தேவதையும் ஒரு சின்ன தேவதையும் வாழ்ந்துட்டு வந்தாங்க. அந்த பெரிய தேவதை வயது முதிர்ந்த தேவதை, அனுபவம் வாய்ந்த தேவதை. சின்ன தேவதைக்கோ வயசும் கிடையாது, அனுபவமும் கிடையாது. இப்படி இருக்க அந்த சின்ன தேவதைய தன்னுடைய சிஷ்யையா ஏத்துக்கிட்டு அதுக்கு நல்லது கெட்டது சொல்லி கொடுத்து பாவ புண்ணியத்தை சொல்லி கொடுத்து வளர்த்துட்டு வந்தது பெரிய தேவதை. ஆனா சின்ன தேவதைக்கு பெரிய தேவதை மேல ஒரு மனக்குறை. இந்த பெரிய தேவதை சரியே இல்ல, வாய்க்கிளிய பேசுதே ஒழிய செய்யறதெல்லாம் தாறுமாறு, நல்லவங்களுக்கெல்லாம் கெட்டது செய்து கெட்டவங்களுக்கெல்லாம் நல்லது செய்து, ஏன் தான் இப்படி இருக்கு அப்படின்னு நினைச்சது சின்ன தேவதை. ஒரு நாள் அது தன்னுடைய மனக்குறைய பெரிய தேவதை கிட்டயே போய் சொல்லவும் செஞ்சுச்சு. பெரிய தேவதைக்கோ ஆச்சரியம், அப்படியா, நம்ம எப்போ அப்படி நடந்துகிட்டோம் அப்படின்னு மனசுல நினைச்சுக்கிட்டு அது சின்ன தேவதை கிட்டயே கேள்வி கேட்டுச்சு. சின்ன தேவதையே, இந்த மாதிரி மொட்டையா சொன்னாலாம் எனக்கு புரியாது. எந்த இடத்துல எந்த சம்பவத்துல நான் அப்படி நடந்துகிட்டேன்னு சொல்லு. எனக்கும் அது தவறுன்னு தோணுச்சுன்னா நான் திருத்திக்கிறேன், சொல்ல முடியுமா அப்படின்னு கேட்டதும் தான் தாமதம். சின்ன தேவதை ஒரு சம்பவத்தை சொல்ல ஆரம்பிச்சுச்சு. சரியா 6 மாதங்களுக்கு முன்னாடி நடந்த சம்பவம் அது. அப்போதான் முதல் முதலா இந்த சின்ன தேவதை பெரிய தேவதை கிட்ட சிஷ்யையா சேர்ந்திருந்ததுன்னு வச்சுக்கோங்களேன். சின்ன தேவதைக்கு பாவ புண்ணிய கணக்க சொல்லி கொடுக்கறதுக்காக அத பூமிக்கு கூட்டிட்டு வந்திருந்தது பெரிய தேவதை. அன்னைக்குன்னு பார்த்து பூமியில நல்ல மழை, இடியுடன் கூடிய பெருமழை. அந்த மழையில ஒரு பெரிய பணக்காரருடைய வீட்டுக்கு முன்னால சின்ன தேவதைய கூட்டிட்டு போய் நின்னுச்சு பெரிய தேவதை. அங்க வச்சு பெரிய தேவதை ஒரு மந்திரத்தை சொல்ல 2 தேவதைகளுடைய உருவமும் மாறுச்சு. அதுவும் எந்த வீட்டு முன்னாடி அவங்க நின்னாங்களோ அந்த வீட்டின் சொந்தக்காரனுடைய ஏழை உறவினர்கள் போன்று அவங்க உருவம் மாறுச்சு. இப்போ இந்த பெரிய தேவதை சின்ன தேவதை கிட்ட சொல்லுது, இங்க பாரு, நீ தேவதைங்கிறதையே மறந்துடு. இந்த வீட்டுக்குள்ள அவனுடைய உறவினர்களாகவே நம்ம போவோம். அவன் நம்மளை எப்படி நடத்துறான்னு கவனிப்போம். அவனுடைய பாவ புண்ணிய கணக்கையும் எழுதுவோம் அப்படின்னு. சின்ன தேவதைக்கு ஒரே குஷியாகி போச்சு. ரொம்ப சுவாரஸ்யமா இருக்கும் போலயே அப்படின்னு மனசுல நினைச்சுக்குச்சு. பெரிய தேவதையும் அந்த வீட்டு கதவை தட்டுச்சு. இப்போ அந்த வீட்டு கதவை யார் திறக்கிறா? அந்த வீட்டோட சொந்தக்காரன் திறக்கிறான். வெளிய தன்னுடைய ஏழை உறவினர்கள் நிக்கிறத பார்த்து முகம் சுளிக்கிறான். வேண்டா விருப்பா அவங்கள வரவேற்கிறான். இருக்கிறதுலயே மோசமான அறையில அவங்கள தங்க சொல்லி மன விசனத்தோடு சாப்பாடும் கொடுக்கறான். இது எல்லாத்தையும் பொறுமையா கவனிச்சுச்சு இந்த 2 தேவதைகளும். அந்த ராத்திரி பெரிய தேவதை சின்ன தேவதைக்கு பாடம் சொல்லுச்சு. இங்க பாரு, நல்லா கவனிச்சுக்கோ. ஒரு மனுஷன் பெருசா தேடி தேடி எதுவும் தப்பு பண்ணணும்னு அவசியமே இல்லை.
இது மாதிரி தன்னை சுத்தி இருக்கிற மனிதர்கள் கிட்ட பாரபட்சம் பார்த்தாலே, அவங்கள அலட்சியமா நடத்தினாலே அது பெரிய பாவம் தான். இன்னைக்கு ராத்திரி இவனோட பாவ கணக்கு கூடி போச்சு அப்படின்னு சின்ன தேவதைக்கு அந்த பாடம் புரிஞ்சிச்சு. பெரிய தேவதை எவ்வளோ நியாயமா நடந்துக்குதுன்னு மனசுக்குள்ளேயே பாராட்டிக்குச்சு. அப்படியே அந்த ராத்திரி தூங்கியும் போச்சு. ஆனா பாதி ராத்திரியில அந்த அறையில ஒரு சத்தம், டக்கு டக்குன்னு. சின்ன தேவதை கண் முழிச்சு பார்த்துச்சு. பார்த்தா பெரிய தேவதை அந்த அறைய சரி பண்ணிட்டு இருக்கு. அந்த வீட்டுக்காரன் அவங்களுக்கு கொடுத்த கீறல்களும் பொத்தல்களும் மிகுந்த அறைய பெரிய தேவதை எதையோ வச்சு அடைச்சு சரி பண்ணிட்டு இருக்கு. சின்ன தேவதைக்கு ஆச்சரியம் தாங்கல. நேத்துதான் இவன் பாவம் பண்ணிருக்கான்னு இந்த தேவதை சொல்லுச்சு. ஆனா இப்ப பார்த்தா அவனுக்கே உதவி செஞ்சிட்டு இருக்கே, பாவம் செஞ்சான்னா அவனுக்கு எதுக்கு உதவி செய்யணும் அப்படின்னு. ஆனா சிஷ்யையா சேர்ந்த புதுசு பாருங்க, பெரிய தேவதை கிட்ட போய் கேள்வி கேட்கிற தைரியம் அதுக்கு இல்ல. அதனால அந்த கேள்வியையும் அந்த சம்பவத்தையும் தன்னுடைய மனசுலயே வச்சு பூட்டிக்குச்சு சின்ன தேவதை. இப்போ அன்னையத்த பாடம் முடிஞ்சு போச்சா? இனி அடுத்து வேறு ஒரு நாள் இதே மாதிரி பாடம் சொல்லி கொடுக்கறதுக்காக சின்ன தேவதைய கூட்டிட்டு பூமிக்கு வந்துச்சு பெரிய தேவதை. அன்னைக்கும் பூமியில பயங்கர மழை. அன்னைக்கு பெரிய தேவதை தேர்ந்தெடுத்திருந்தது ஒரு நடுத்தர வசதி கொண்ட மனிதனுடைய வீட்டை. இப்போ மறுபடியும் பெரிய தேவதை ஒரு மந்திரத்தை சொல்ல மறுபடியும் ரெண்டு பேரும் அந்த வீட்டு சொந்தக்காரனுடைய ஏழை உறவினர்களாக உருவம் எடுக்கிறாங்க. வழக்கம் போல அந்த வீட்டு கதவை போய் தட்டுறாங்க. அடுத்து என்ன, அந்த வீட்டுக்காரன் கதவை திறக்கிறான். தன்னுடைய ஏழை உறவினர்கள் வெளியே நிக்கிறத பாக்குறான். ஆனா அந்த மனிதன் இவங்களை இளக்காரமா நடத்தல, ஏழைன்னு சொல்லி பாரபட்சம் பார்க்கல. தன்னுடைய வீட்டுக்கு முகமலர்ந்து வரவேற்கிறான். இருந்ததுல சிறந்த அறைய கொடுத்து சிறந்த சாப்பாடையும் கொடுக்கிறான். இதுவும் ரெண்டு தேவதைகளாலையும் கவனிக்கப்படுது. பெரிய தேவதை சின்ன தேவதைக்கு பாடம் சொல்லுது. இங்க பாரு, புண்ணியம்னா எங்கேயாவது போய் ஏதாவது பெரிய பொருளைத்தான் கொடுக்கணும்னு அவசியம் இல்ல. தன்னை சுத்தி இருக்கிற சக மனிதர்களை சமமாக பாவித்து சமமாக அவர்களை நடத்தினாலே போதும், அதுவே பெரிய புண்ணியம்தான். அதனால இந்த இரவு இவனுடைய புண்ணிய கணக்கு கூடுது அப்படின்னு சின்ன தேவதைக்கு அந்த பாடமும் புரிஞ்சுச்சு. பெரிய தேவதை சின்ன விஷயத்த கூட எவ்வளோ அழகா கவனிக்குதுன்னு அது மேல மரியாதை வந்துச்சு. அந்த இரவு அது நிம்மதியா தூங்கவும் போச்சு. ஆனா அன்னைக்கும் நடுராத்திரியில முன்னாடி கேட்ட மாதிரியே டக்கு டக்குன்னு சத்தம். மெல்லிசா கண்ணை முழிச்சு பார்த்துச்சு சின்ன தேவதை.
என்ன ஒரு அதிர்ச்சி! நல்லா இருந்த அந்த வீட்டோட தரைய போட்டு அங்கங்க உடைச்சு கீறலும் பொத்தலும் உண்டாக்கிட்டு இருந்தது பெரிய தேவதை. சின்ன தேவதைக்கு ஆத்திரம் தாங்கல. என்னடா இது, போன தடவை பாவம் செஞ்சவனோட வீட்டுல இருந்த பொத்தலை எல்லாம் இதை அடைச்சிட்டு இருந்தது, இந்த தடவை புண்ணியம் செஞ்சிருக்கான்னு சொல்லிட்டு இவன் வீட்டு தரைய உடைச்சுக்கிட்டு இருக்கு, இதுக்கு என்னதான் பிரச்சனை அப்படின்னு மனசுல நினைச்சுக்குச்சு. ஆனா இப்பவும் சின்னதுக்கு பெருசுகிட்ட கேள்வி கேட்கிற தைரியம் கிடையாது. ஏன்னா சிஷ்யையா சேர்ந்த புதுசு. ஆக இந்த ரெண்டு சம்பவங்களும் தான் எனக்கு ஆதங்கம் ஏற்பட காரணம். இந்த ரெண்டு சம்பவங்கள் மூலமா தான் நான் சொல்றேன், நீங்க கெட்டவங்களுக்கெல்லாம் நல்லது செய்றீங்க, நல்லவங்களுக்கெல்லாம் கெட்டது செய்றீங்க அப்படின்னு சொல்லி முடிச்சது அந்த சின்ன தேவதை. இப்போ இது எல்லாத்தையும் பொறுமையா கேட்ட பெரிய தேவதைக்கு வாய் பூரா சிரிப்பு. ஆனாலும் அது வெளியே காட்டிக்கல. சின்ன தேவதைய பார்த்து சொல்லுச்சு, ஓ நீ அப்படி வரியா? ஆனா ஒரு காரியத்தோட முற்பகுதிய மட்டும் வச்சு அதோட முடிவை கணிக்கவே கூடாது. பிற்பகுதியையும் பார்க்கணும், அதை வச்சுதான் கணிக்கணும். அதனால வரியா, இந்த காரியத்தோட பிற்பகுதிய பார்க்க நான் உன்னை கூட்டிட்டு போகட்டா அப்படின்னு சொல்லி சின்ன தேவதைய மறுபடியும் பூமிக்கு கூட்டிட்டு போச்சு பெரிய தேவதை. முதல்ல அவங்க போனது அந்த பணக்கார மனிதனுடைய வீட்டுக்கு. அந்த வீட்டுல எந்த மாற்றமும் இல்ல. சின்ன தேவதைக்கு ஒன்னும் புரியவும் இல்ல. ரெண்டாவது அவங்க போனது அந்த நடுத்தர வசதி கொண்ட மனிதனுடைய வீட்டுக்கு. அந்த வீடோ இப்போ முன்னாடி மாதிரியே இல்ல. ஆமாங்க, முன்னாடி ஓட்டு வீடா இருந்த அந்த வீடு இப்போ பெரிய வீடா மாறி இருந்தது. பணக்கார வீடா மாறி இருந்தது. அந்த வீட்டுக்கு பக்கத்துல இருக்கிற வேறு சில வீடுகளும் கூட நல்லாவே முன்னேறி இருந்தது. சின்ன தேவதைக்கு ஆச்சரியம் தாங்கல. அது ஆச்சரியத்தோட பெரிய தேவதைய பார்த்தது. பெரிய தேவதை அது வரைக்கும் தான் செய்த செயல்களுக்கான விளக்கத்தை சொல்ல ஆரம்பிச்சது. இங்க பாரு, 6 மாசத்துக்கு முன்னாடி இந்த 2 வீட்டுக்கும் நம்ம போனோமே, அந்த 2 வீட்லயும் நம்ம தங்கி இருந்த அறைகளுக்கு கீழே பொக்கிஷம் இருந்தது. அதை நான் பார்த்தேன், அதை பத்தி யோசிச்சேன். இந்த பணக்காரன் இருக்கானே, அவனுக்கு ஏற்கனவே மனுஷனை மனுஷனாவே மதிக்க தெரியல. அவன் கையில பொக்கிஷம் கிடைச்சா என்ன பண்ணுவான்? தலகாலு புரியாம ஆட மாட்டான். அதனால அவனுக்கு அது கிடைக்க கூடாதுன்னு நினைச்சேன். அந்த வீட்டுல இருந்த பொத்தல்களை அடைச்சேன். பொத்தல் வழியா பொக்கிஷத்தை பாக்குற வாய்ப்பையும் தடுத்தேன். ஆனா இதே மனுஷங்களை மனுஷங்களா மதிக்க தெரிஞ்ச அந்த நடுத்தர வசதி கொண்ட மனிதனுக்கு அந்த பொக்கிஷத்தை நான் காட்ட நினைச்சேன். அவன் வீட்டு தரைய உடைச்சு பொத்தல்களை உருவாக்கி பொக்கிஷத்தையும் காட்டினேன்.
ஆனா நீ தரைய உடைச்சதை வச்சு நான் கெட்டது செஞ்சதா நினைச்சிருக்க. அதெப்படி நல்லது செஞ்சவங்களுக்கு கெட்டதையும் கெட்டது செஞ்சவங்களுக்கு நல்லதையும் செய்யறதுக்கு நான் என்ன பைத்தியமா? சின்ன தேவதையே, உன்னை மட்டும் ஞாபகத்துல வச்சுக்கோ. அவங்கவங்க செய்யற செயல்களுக்கான பலனைத்தான் அவங்கவங்க அனுபவிப்பாங்க. காலதாமதமாகலாம், வேற மாதிரி நடக்கிறதா தோணலாம். ஆனா இறுதியில அவங்கவங்க செய்யற செயல்களுக்கு தக்கதான பலன்தான் அவங்களுக்கு கிடைக்கும். இதுதான் இயற்கையின் நியதி அப்படின்னு. அதை கேட்டு அந்த சின்ன தேவதைக்கு ஞானம் கிடைச்சுதான். இன்னைக்கு இந்த கதையை கேட்டுட்டு இருக்கிற நீங்க ஒருவேளை உங்க வாழ்க்கையில இருக்கிற பொத்தல்களை பார்த்து பயந்துட்டு இருக்கீங்கன்னா, அந்த பொத்தல்களை பார்த்து நான் எவ்வளவு நல்லது செஞ்சாலும் எனக்கு கெடுதல் தானே நடக்குதுன்னு வருத்தத்துல இருக்கீங்கன்னா, ஒன்ன மட்டும் ஞாபகத்துல வச்சுக்கோங்க. அந்த பொத்தல்கள் தான் உங்களுக்கு புதையலை காட்ட போகுது. அந்த கீறல்கள் தான் உங்களை முன்னேற்ற போகுது.